Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், பல வெளிநாட்டு ஊழியர்கள் qatar முற்றுகையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போதைய qatar முற்றுகையினால் சில qatar நிறுவனங்களுக்கான வியாபாரங்கள் வெகுவாக குறைந்துவிட்டது. அதனால் அந்த நிறுவனங்கள் அவர்களது ஊழியர்களிடம் தங்களது சொந்த நாடுகளுக்கு சம்பளம் இல்லாத கட்டாய விடுமுறைக்கு செல்லுமாறு அறிவுறுத்துகின்றது. குறிப்பாக விருந்தோம்பல், கட்டுமானம் மற்றும் கப்பல் துறை ஊழியர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகளின் qatar நாட்டுக்கான சர்ச்சை தற்போது மூன்றாவது மாதத்தையும் அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. qatar நாட்டில் உணவு மற்றும் மருந்தை பெறுவதற்கான பிற வழிகளில், அதாவது அதிக செலவுகள் அதிகம் இருந்தாலும், இச்சர்ச்சையானது இன்னும் பல வழிகளில் செலவுகளை qatar நாட்டுக்கு ஏற்படுத்துகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், பல வெளிநாட்டு ஊழியர்கள் qatar முற்றுகையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.